என்னால் குடியே நிறுத்த முடியல. நான் ஒரு சிவனோட பக்தர். சிவன் வந்து நேர்லயே சொன்னான், நான் குடியே விட்டுறேன், இன்னையிலேருந்து நான் குடிக்கவே மாட்டேன். நேர்லயே வந்து சொன்னான். ஓ சிவா, சிவனா, சிவா சிவா, ம் உன்னை பார்த்தா ரொம்ப சந்தோஷம். நான் குடி இன்னையிலேருந்து விட்டுறேன். கூப்பிட்டா நான் உடனே வந்துட்டிப்பா. நான் சொல்கிறத நீ கேட்பியாப்பா? எப்போதுமே உன் கூட தான் நான் இருப்பேன். குடியை விட்டுரு, இன்னையிலேருந்து விட்டுரு, நல்லபடியாரு, பொண்டாட்டி பிள்ளைங்க கூட சந்தோஷமாரு. உன் பக்கத்திலே தான் நான் இருப்பேன், எங்கேயும் போக மாட்டேன். நான் சொல்கிறது கேளு, கண்ணை மூடி நல்லா வேண்டிக்கப்பா. காணா சிவா போயிட்டியா? என்ன சந்தோஷம் சந்தோஷம். சிவா போயிட்டாரு சிவன். சிவா.